கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு வருத்தமான செய்தி. ஒன்றல்ல இரண்டு. பாகிஸ்தான் இந்திய நாடுகளுக்கு இடையிலான எல்லைப்புற மோதல்களை அடுத்து இரண்டு நாடுகளுக்கும் இடையில் இப்பொழுது யுத்தம் ஒன்று உருவாவதற்கான சகல சூழ்நிலைகளும் உருவாகி இருப்பதை அடுத்து ஒரு பக்கம் ஐபிஎல், இன்னும் ஒரு பக்கம் பிஎஸ்எல், இந்த இரண்டு போட்டிகளுமே ரத்து செய்யப்படக்கூடிய ஆபத்து இருப்பது பற்றி நாங்கள் பேசி வந்தோம். இப்போது இரண்டுமே ஆபத்தை எதிர்நோக்கி இருப்பதாக தெரிகிறது. ஒன்று ஐபிஎல். இந்த ஐபிஎல் போட்டிகள் இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக பிசிசிஐ ஐபிஎல் அறிவித்திருக்கின்றன. பாகிஸ்தான் சூப்பர் லீக் இப்போது இடைநிறுத்தப்பட்டு, ஆனால் ஏனைய போட்டிகள் துபாயில் இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை அறிவிக்கிறது. ஐபிஎல் போட்டிகள் தான் மிகப்பெரிய ஏமாற்றத்தை ரசிகர்களுக்கு இப்பொழுது கொடுக்க போகிறது. காரணம், இடைநிறுத்தப்படுகின்ற இந்த போட்டிகளை மீண்டும் நடத்துவது எப்போது என்பது குறித்து இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்று இந்திய கிரிக்கெட் சபை அறிவிக்கிறது. இதுவரைக்கும் ஐம்பத்தெட்டு போட்டிகள் நடைபெற்று நேற்றைய நாளில் இடம்பெற்று வந்த டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் பஞ்சாப் கிங்ஸுக்கும் இடையிலான போட்டி பஞ்சாப் கிங்ஸ் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருந்த நிலையில் இடைநடுவே நிறுத்தப்பட்டது. ஆரம்பத்திலே மின் தடை இதற்கான காரணம் என்று சொல்லப்பட்டாலும் அதற்கு பிறகு தெரிய வந்த விடயம், பாகிஸ்தான் மேற்கொண்ட சில எல்லைப்புற தாக்குதல்கள் காரணமாக பாதுகாப்பு கருதி சண்டிகார், மொஹாலி மற்றும் தரம்சாலா உட்பட்ட எல்லைப்புற பிரதேசங்கள் மின் தடைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தன இந்திய அரசாங்கத்தினால் பாதுகாப்பு நடவடிக்கையாக. இதையடுத்து போட்டி இடைநடுவே கைவிடப்பட்ட பிறகு அங்கே வந்திருந்த கிரிக்கெட் வீரர்கள், அதுபோல ஐபிஎல் உத்தியோகத்தர்கள் மற்றும் ஒளிபரப்பிலே ஈடுபட்டிருந்த அத்தனை பேரையும் விசேட தொடர்ந்தொன்றின் மூலமாக ஐபிஎல் பத்திரமாக டெல்லிக்கு அழைத்துச் சென்றது. ஏற்கனவே தரம்சாலாவின் விமான போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டிருந்தது. இதேபோல இப்பொழுது பனிரெண்டு போட்டிகள் எஞ்சியிருக்க, அதுபோல பிளே ஆஃப் போட்டிகள் ஹைதராபாத்திலும் கொல்கத்தாவிலும் நடைபெற ஏற்பாடாகி இருக்க ஐபிஎல் இடைநிறுத்தப்பட்டிருப்பது ரசிகர்களை பொறுத்தவரையில் மிக பெரும் ஏமாற்றமாக இருக்கும். குறிப்பாக ஆர்சிபி ரசிகர்களுக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுக்கு கிண்ணம் வெல்லக்கூடிய தக்க தருணம் வாய்த்திருக்கிறது என்று எதிர்பார்த்திருக்க இந்த இடைநிறுத்த அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. எனினும் இப்போது இந்தியாவின் கிரிக்கெட் சபை செயலாளர், பிசிசிஐயின் செயலாளர் தேவஜித் சைக்கியாவின் உத்தியோகபூர்வமான அறிக்கையின் அடிப்படையில் ஒரு வாரத்துக்கு மாத்திரமே இந்த போட்டிகள் பிற்போடப்படுவதாகவும், ஒரு வாரத்தின் பின் முழுமையான இந்த ஐபிஎல் போட்டிகள் நடந்து முடியும் என்றும், கூடுமான விரைவில் தாங்கள் இந்த போட்டி அட்டவணை குறித்த மைதானங்கள் மாற்றப்பட்டது குறித்த முழுமையான விவரங்களை வெளியிடுவோம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை பாகிஸ்தான் சூப்பர் லீக் உடனடியாக முடிவெடுத்து ஏனைய போட்டிகள் எஞ்சியிருக்கின்ற அத்தனை போட்டிகளையும் துபாயில் நடத்துவதற்கு சகல ஏற்பாடுகளையும் செய்திருப்பதாக அறிவித்திருக்கிறது. எனினும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெறவிருக்கின்ற இந்த பாகிஸ்தானின் போட்டிகளில் எத்தனை வெளிநாட்டு வீரர்கள் பங்கெடுப்பார்கள், அவர்களில் பல பேர் நாடு திரும்பும் எண்ணத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லி சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முக்கியமாக இங்கிலாந்து வீரர்கள் பல பேர் தங்களுடைய பாதுகாப்பு குறித்த அச்சத்தை வெளிப்படுத்தி இருப்பதாகவும், அவர்கள் சில வேளைகளில் முன்கூட்டியே இந்த போட்டிகளை விட்டு புறப்பட்டுச் செல்லலாம் என்று கருதப்படுகிறது. இன்னமும் எட்டு போட்டிகள் மாத்திரமே பாகிஸ்தான் சூப்பர் லீகில் எஞ்சியிருக்கின்றன.